திருக்குறள் சிந்தனை. தனது நண்பன் தீய வழிகளில் செல்ல நேர்ந்தால் உடனே நல்ல நட்பாளன் அவனை இடித்து திருத்தி அறிவுறுத்தி தடுத்து நிறுத்தி அவனுக்கு உற்ற துன்பங்களை ஒழித்து நிற்க வேண்டும். மேலும் நல்ல புகழ் அறங்கள் தரத்தக்க நல்ல வழிகளில் செல்லச் செய்து நற்பயன் உழைக்க வேண்டும். அப்படி செய்து வரும்போதும் தன்னால் விலக்க முடியாவண்ணம் தெய்வகதியால் ஏதேனும் துன்பங்கள் நேர்ந்ததாயினும் நண்பனை விட்டு விலகிவிடாமல் அவனோடு உடனிருந்து அத்துன்பத்தனை அனுபவிக்க வேண்டும். எனவே நல்ல நட்பினர் தம் நண்பனை நல்ல வழியில் எப்போதும் செலுத்துவார்கள் என்பதையும், ஏதேனும் துன்பம் வந்தக்கால் அவனோடு உடனிருந்து அதனை அனுபவிப்பர் என்பதையும் தெய்வப்புலவர் நட்பு அதிகாரத்தில் அழிவின் அவை நீக்கி ஆறுய்த்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு என்றார். நாளையும் சிந்திப்போம்.